ஐம்பது கிராம் வெந்தயம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் வறுக்கிறது உஷாராக வறுக்கணும். கரு கருவுனாலும் கசப்படிக்கும், கருவாத எடுத்தாலும் கசப்படிக்கும். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வாட்டி நம்ம ஜாக்கிரதையாக வறுக்கணும். வெந்தயம் வறுக்கிறது தான் பக்குவமாக வறுக்கணும். அடுப்பு கணக்காக எரியணும். வா செவந்து போச்சு பாரு, நல்லா மணக்குது பாரு, மணக்குது பாரு. நாலு கொத்து கருப்பாந்தழை, கருப்பாந்தழை மொறு மொறுன்னு ஆகிறதுல வறுக்கணும். எதுக்கும் எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஒரு கூணு மிளகு. அடுப்பு கணக்காக எரிச்சு அப்படியே தொலை தொலை புடக்கு புடக்குன்னு வெடிக்கும். அப்போ எடுத்துக்கணும். ஒரு மூணு கொத்தமல்லி. இதா கம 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 கமன்னு மணக்குது. இதா எடுத்துக்கலாம். ஒரு கூணு சீரகம். இதுக்கு மேலே விட்டா கறி போயிடும், பொரிஞ்சு போச்சு. கசகசா ஒரு கூணு, மூணு துண்டு பட்டை. இதான் நுணுக்கி எடுத்துக்கிட்டேன். மூணு துண்டு இப்படி மணம் தான் எடுத்துக்கணும். அஞ்சு லவங்க இதா மணம் தான் எடுத்துக்கணும், மணக்குது. ஆ சோம்பு அரைக்கூணு. இதா சோம்பு மணக்குது எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை கா கா கப்பு மொறு மொறுன்னு ஆகணும். அடுப்பு கம்மியாக வச்சு இப்படியே தொலாக்கிட்டே இருந்தீங்கன்னா மொறு மொறு மொறுன்னு ஆயிக்கும். அந்த தண்ணி தண்ணியெல்லாம் சுத்தமாக சுண்டுன்னு மாட்டி இறக்கி வைக்கலாம். ஆ ஆ கொட்டுற செக்கில் கொட்டி இடிச்சுக்கலாம். வறுத்து வச்சு மல்லித்தழை கொட்டிக்கலாம்.
அடடடடட, வாசனை பாருடா. இப்பயே அள்ளி வாயில் போட்டால் வாசனை இருக்குதுடா. நாம் போட்டிருக்கிற பொருளுக்கு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு வாசனை. நம்ம குழம்புல போடும்போது அத்தனை வாசனை ஒன்று சேர்ந்தா குழம்பு கம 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 கமன்னு மணக்கும். நல்ல பவர் முடிஞ்சு போச்சு. வெந்தய பொடி ரெடி. வாங்க பார்க்கலாம். பத்து வகையான பொருள் போட்டுக்கிறேன். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மணம். பத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டால் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும் குழம்பு. எல்லா குழம்புக்குமே போடலாம். சும்மா ரவோடு போடணும். ஆ, ஒரு குழம்புக்கு இவ்வளோ போட்டால் போதும். இவ்வளோ திண்ணீர் மாதிரி எல்லா குழம்புக்குமே போடலாம். மீன் குழம்புக்கு, கறி குழம்புக்கு, பருப்பு குழம்புக்கு, எல்லா குழம்புக்குமே இது போடலாம். காய்கறிக்கு எல்லாத்துக்குமே அவன்கிட்ட அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கம கம கமன்னு நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடலாம். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க.